Hi friends, welcome to SR Trendy. நம்ம வந்து இன்றைக்கி வந்து பஃப் ஸ்லீவுக்கு வந்து பேட்டர்ன் வந்து போட போகிறோம். எப்படி பேட்டர்ன் போடணுன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஆஃப் ஸ்லீவோட பேட்டர்ன் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஆஃப் ஸ்லீவோட லென்த் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட 1 இன்ச் வந்து சீம் அலவன்ஸ் ஆட் பண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து 5.5 இன்ச் ஸ்லீவோட லென்த்து, அது கூட 1 இன்ச் ஆட் பண்ணி 6.5 இன்ச்சுக்கு ஸ்லீவோட லென்த்து வந்து வச்சு ஷார்ட் ஸ்லீவோட பேட்டர்ன் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பஃப் ஸ்லீவ் வந்து பார்த்தோம்னா இதை வந்து 3 டைப்பாக வந்து நம்ம கட் பண்ணலாம். கட்டிங் மெத்தட் எல்லாமே வந்து 3 டைப்பாக கட் பண்ணுற மெத்தட் எல்லாமே வந்து சொல்லித்தர போகிறேன். ஸ்லீவோட லென்த் வந்து 5.5 இன்ச், 1 இன்ச் ஆட் பண்ணி 6.5 இன்ச்சுக்கு ஸ்லீவோட பேட்டர்ன் வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து 3 மெத்தடோட கட்டிங்கையும் வந்து சொல்லித்தர போகிறேன். ஆனால் வந்து ஒரு மெத்தட் தான் வந்து கட் பண்ணி காட்ட போகிறேன். ஆனால் ஸ்டிச்சிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேம் மெத்தட் தான். உள்வளைவு எல்லாமே வந்து அந்த ஆஃப் ஸ்லீவோட பேட்டர்னில் வந்து வரைஞ்சி வச்சுருக்கேன். ஃபோல்டட் சைடு வந்து என் பக்கம் இருக்கிற மாதிரி ஒரு பேட்டர்ன் வந்து ஒரு பேப்பர் வந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ரெஃபரன்ஸ் லைன் வந்து வரைஞ்சிக்கிறேன். ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் வரைஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பஃப் ஸ்லீவோட பேட்டர்ன் வந்து வரைகிறதுக்கு ஆஃப் ஸ்லீவோட பேட்டர்னை வந்து ஃபஸ்ட்டு வந்து வச்சுக்கோங்க. அந்த ரெஃபரன்ஸ் லைனுக்கு மேலே வந்து வச்சுக்கணும். அந்த பேட்டர்னுக்கு மேலே வந்து ஹைட் எவ்வளோ இருக்கணும் அப்படி ஹைட் வந்து எவ்வளோ இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 3 இன்ச்லேருந்து 6 இன்ச் வரை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். மினிமமாக வைக்க போகிறீங்க பஃப்னா ஒரு மினிமம் 3 இன்ச் வந்து வச்சுக்கலாம். மேக்ஸிமமாக வந்து வைக்க போகிறீங்க, அதாவது வந்து ஹையாக வந்து பஃப் வைக்க போகிறீங்கன்னா 6 இன்ச் வச்சுக்கலாம். ஒரு மீடியமாக வைக்க போகிறீங்கன்னா 4 இன்ச் 4.5 இன்ச் வந்து எடுத்துக்கலாம். அந்த பேட்டர்னுக்கு மேலே உள்ள ஹைட்டு தான் நான் சொல்கிறேன். பேட்டர்னுக்கு மேலே வந்து வெயிட் வச்சுக்கோங்க. அதோட ஹைட் வந்து 3 to 6 inch வரையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதிகமாக வந்து ஹைட் வேணும் பஃபுக்கு, ரொம்ப ஹெவியாக வேணும்னா நீங்கள் வந்து 6 இன்ச் வந்து வச்சுக்கலாம். மீடியமாக வந்து வைக்க போகிறீங்கன்னா ஒரு 4 இன்ச் 4.5 இன்ச் வந்து எடுத்துக்கிட்டாலே போதும். ரொம்ப வந்து கம்மியாக ப்ளீட்ஸ் வந்து வைக்க போகிறீங்க, அதாவது மினிமலாக ப்ளீட்ஸ் வந்து வைக்க போகிறீங்கன்னா 3 இன்ச் வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளாட் பஃப், அதாவது ஃப்ளாட்டாக எனக்கு வந்து கொஞ்சம் கூட தூக்காமல் வந்து பஃப் வைக்கணும் அப்படின்னா அதுக்கு எப்படி ட்ரா பண்ணணும் அப்படின்னு பார்ப்போம். பஃபோட ஹைட்டு 3 to 6 inch எடுத்துக்குவீங்க. ஃப்ளாட்டாக பஃப் வரையணும் அப்படின்னா ஃப்ளாட்டாக வந்து பஃப் வரைகிறதுக்கு அந்த லைன் வந்து வரைஞ்சிருக்கேன் பார்த்தீங்களா, அதில் ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து வரைஞ்சிக்கணும். இப்படி வரைஞ்சிங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ளாட் பஃப் வந்து வச்சுக்கலாம். இந்த ஃப்ளாட் பஃப் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் ஸ்லீவில் தான் இல்லை, ஷார்ட் ஸ்லீவ் இல்லாமல் எல்போ ஸ்லீவுக்கு வந்து வச்சாலுமே வந்து இந்த பஃப் வந்து நல்லாயிருக்கும். அப்படியே வந்து அந்த பேட்டர்ன் வந்து அப்படியே ட்ரா பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட் பஃப். இப்போ ஒரு கேதரிங் மேக்ஸிலாம் ஸ்டிச் பண்ண போகிறீங்க, ஃப்ராக் டைப்பில் வந்து ஏதாவது ஸ்டிச் பண்ண போகிறீங்கன்னா இந்த ஃப்ளாட் பஃப் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் தூக்கலாக வந்து பஃப் வேணும் அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கு எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்றத பார்ப்போம். ஸ்ட்ரைட்டாகவே வந்து வரைஞ்சோம்னா அது ஃப்ளாட் பஃப். அந்த ஸ்ட்ரைட்டாக வரைஞ்சதுலேருந்து நெக்ஸ்ட்டு இந்த சைடு இன்க்ரீஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா 1லேருந்து நீங்கள் 3 இன்ச் வரையும் நீங்கள் எவ்வளோ வேணால் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். மினிமலாக வேணும்னா 1 இன்ச் நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். ஒரு மீடியமாக வேணும்னா 1.5 இன்ச் 2 இன்ச் நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். 1.5 இன்ச் எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து காமனாக எடுத்துக்கிறனா எடுத்துக்கலாம். இந்த ஸ்டார்டிங்லேருந்து 1.5 இன்ச் வந்து எடுத்திருக்கேன்.
மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? அந்த 1.5 இன்ச்லேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு 1.5 இன்ச் வந்து வரைஞ்சிக்கிறேன். இது எதுக்காகனா அந்த லைன் வந்து வரைகிறதுக்காக நான் அந்த 1.5 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். இந்த 1.5 இன்ச் எப்படி எடுக்கிறது அப்படின்னா, இந்த ஷார்ட் ஸ்லீவில் ஸ்டார்டிங்லேருந்து 1.25 1.5 இன்ச் வச்சு பேட்டர்ன் வந்து வரைவோம். அதே மாதிரி இங்கே ஸ்டார்டிங்லேருந்து ஒரு 1.25 1.5 இன்ச்சு ஸ்ட்ரைட்டாக வந்து மார்க்கிங் வந்து பண்ணிக்கணும். மார்க்கிங் பண்ணிவிட்டு ஆல்ரெடி அந்த ஷார்ட் ஸ்லீவோட பேட்டர்னில் ஸ்டார்டிங்லேருந்து 1.25 இன்ச் வரைஞ்சிருப்போம் பேட்டர்னில். பேட்டர்னோட வீடியோலாம் எப்படி போடுறதுன்னு தெரியலனா ஆல்ரெடி பேட்டர்ன் வீடியோலாம் நான் சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து அப்படியே வந்து அந்த பேட்டர்னோட 1.25 இன்ச்சு ஸ்ட்ரைட்டாக வந்து வரைஞ்சிருப்போம் பார்த்தீங்களா, அந்த இடத்துட்ட கனெக்ட் பண்ணி விட்டுருங்க. இப்படி வரைஞ்சிங்கன்னா இது வந்து நார்மலான ஒரு பஃப் தான், ஆனால் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். ரொம்ப தூக்கலாக இருக்கணும் அப்படின்னா அந்த ஸ்டார்டிங்லேருந்து அந்த ஸ்லீவோட சென்டர் பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சென்டர் பாயிண்ட் வரையுமே வந்து அந்த பஃப் வந்து கனெக்ட் பண்ணி விடணும். அப்படி வந்து கனெக்ட் பண்ணால் ரொம்ப ஹெவியான பஃப்பாக வந்து வைக்கலாம். நல்லா தூக்கலாக மேலே ஷோல்டர்லேருந்து எக்ஸஸாக வந்து தூக்கி இருக்கிறது சொல்கிறேன். இதோட பிக்சர்ஸ் வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஃப்ளாட் பஃப் வந்து எல்லாருமே வந்து இப்போ வைக்கிறாங்க. அதே மாதிரி செகண்டில் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுவும் வந்து எல்லாருமே வந்து யூஸ் பண்ணுறாங்க. அந்த ரெண்டு பஃபோட இதை வந்து பிக்சர் வந்து ஆட் பண்ணி காட்டிருக்கேன். ஃப்ளாட் பஃப் வந்து பார்த்திங்கன்னா அந்த எல்போ ஸ்லீவுக்கு மேலே வரையும் கொஞ்சம் ஷார்ட் ஸ்லீவும் இல்லாமல் எல்போ ஸ்லீவும் இல்லாமல் கொஞ்சம் மேலே வரையும் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளாட் பஃப் வந்து யூஸ் பண்ணலாம். ஸ்டார்டிங்லேருந்து 1.5 இன்ச்லேருந்து அந்த பேட்டர்னோட 1.5 இன்ச் வரையும் கனெக்ட் பண்ணி விட்டால் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். மூணாவதாக வந்து இப்போ வந்து மார்க்கரில் வரைஞ்சி காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த மிட் பாயிண்ட் வரையும் வந்து கனெக்ட் பண்ணி விட்டோம்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும் இந்த பஃப்பு. மூணாவதாக வந்து ரொம்ப தூக்கலாக யாரும் கேட்க மாட்டாங்க. இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நான் கட்டிங் பண்ண போகிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த 1.5 இன்ச்லேருந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்லீவ் பேட்டர்னில் வந்து ஒரு 1.25 இன்ச்லேருந்து வந்து மார்க் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அந்த இதை வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். இந்த பஃப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ளவுஸ்க்கெலாம் வந்து வச்சுக்கலாம். இதோட பிக்சரும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அப்படியே வந்து அந்த ஸ்டார்டிங் வந்து 1.25 இன்ச் வந்து வரைஞ்சதை நல்லா வந்து வரைஞ்சிக்கோங்க. எங்கேயும் வந்து பெண்டாக இல்லாமல் கொஞ்சம் அந்த ஷார்ப்னஸ் இல்லாமல் கொஞ்சம் வரைஞ்சிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இந்த ஹெவி பஃப் சொன்னேன் பார்த்தீங்களா, மூணாவது டைப்பு. மூணாவது டைப் வந்து அந்த அளவுக்கு யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு கொஞ்சம் அந்த இடத்துக்கிட்ட மேலே வந்து ஷோல்டர்லேருந்து கொஞ்சம் எலும்பி நிற்கணும் பஃப் அப்படின்னா அந்த ஹெவி மெத்தட் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். செகண்ட் மெத்தடு அதை தான் வந்து ப்ளவுஸ்க்கு எல்லோரும் வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. ஃப்ளாட் பஃப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாட் பஃப் வேணும் அப்படின்னா நீங்கள் அதை குர்த்தி, மேக்ஸி அந்த மாதிரி ஸ்டிச் பண்ண போகிறீங்கன்னா ஃப்ளாட் பஃப் கூட நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். செகண்ட் மெத்தட் வந்து சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அதை தான் வந்து மோஸ்ட்லி ப்ளவுஸ்க்கு வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க.
கட்டிங் வைஸ் பார்த்திங்கன்னா 3 மெத்தடும் வந்து சேஞ்ச் ஆகுது தவிர ஸ்டிச்சிங் வைஸ் பார்த்திங்கன்னா இந்த 3 மெத்தடில் நீங்கள் எந்த டைப் கட் பண்ணாலும் ஸ்டிச்சிங் வைஸ் சேம் தான். அதனால் 3 மெத்தடையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஆனால் ஸ்டிச்சிங் வந்து ஒன்று தான் வந்து பண்ண போகிறேன். திருப்பி ஒன்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஷார்ட் ஸ்லீவோட பேட்டர்ன் வந்து போட்டுக்கிறீங்க. நம்ம சைடு ஃபோல்டட் சைடு இருக்கிற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. ஃப்ளாட்டாக பஃப் வேணும் அப்படின்னா பஃபோட ஹைட்டு 3 to 4 inch increase பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாகவே அந்த லைனை வரைஞ்சிட்டு அப்படியே பேட்டர்ன் மேலேயே கட் பண்ணிங்கன்னா ஃப்ளாட் பஃப் வந்து கிடைக்கும். செகண்ட் வந்து அந்த ஷார்ட் ஸ்லீவோட லென்த்து அந்த ஃப்ளாட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்து மார்க் பண்ணிவிட்டு அந்த சைட்லேருந்து ஒரு 1.5 இன்ச்லேருந்து 1 இன்ச்லேருந்து 3 இன்ச் வரையும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அந்த இன்க்ரீஸ் பண்ணதுலேருந்து அப்படியே பேட்டர்னில் ஒரு 1.25 இன்ச் ஸ்ட்ரைட்டாக வந்து வரைஞ்சிருப்போம்ல, அதை கனெக்ட் பண்ணி விட்டால் அது செகண்ட் டைப்பு. தேர்டு டைப்புன்றது அந்த 1.5 இன்ச் ஸ்டார்டிங்லேருந்து மிட் பாயிண்ட் வரையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அது தேர்டு, அதாவது ஹெவி பஃப்பு. இப்போ வந்து ஹெவி பஃப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஷார்ட் ஸ்லீவோட சென்டரை மார்க் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்லீவ் ரவுண்ட்லேருந்து அரை இன்ச் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு இந்த சென்டரை வந்து சென்டர் மார்க்கிங்லேருந்து இந்த அரை இன்ச்சை வந்து கிராஸ் கொடுத்துக்கோங்க. இப்படி கொடுக்கும்போதும் இந்த மேலே ஸ்லீவ் ரவுண்ட் கிட்டேயும் வந்து பஃப் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு அரை இன்ச் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். இது பேர் தான் அந்த ஹெவி பஃப்னு சொல்கிறத விட டபுள் பஃப்னு சொல்லலாம். மேலேயும் தூக்கலாக இருக்கும், கீழே ஸ்லீவ் ரவுண்ட் கிட்டேயும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். டபுள் பஃப் வேணும் அப்படின்னா அந்த ஹெவி பஃப்பை வந்து கட் பண்ணிக்கலாம். 3 மெத்தடையும் வந்து நான் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிட்டேன். ஃப்ளாட் பஃப்னால் ஃப்ளாட்டாகவே வந்து நீங்கள் கட் பண்ணுறது ஃப்ளாட் பஃப்பு. நெக்ஸ்ட்டு 1.5 இன்ச் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறது, ஷோல்டர் வந்து கொஞ்சமாக தூக்கலாக வேணும்னா அந்த 1.5 இன்ச் கொஞ்சம் தூக்கலாகவே வந்து கட் பண்ணிக்கலாம். அதில் வந்து அந்த மிட் பாயிண்ட் வரையும் கனெக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதுதான் அந்த டபுள் பஃப்பு. மிட் பாயிண்ட் வரையும் கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த ஸ்லீவ் ரவுண்டோட சென்டர்லேயும் வந்து ஒரு அரை இன்ச் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு மேலேருந்து அதை வந்து கனெக்ட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படி கட் பண்ணுறதான் வந்து பார்த்திங்கன்னா டபுள் பஃப்பு. நான் வந்து அந்த ஸ்டார்டிங்லேருந்து 1.5 இன்ச் இந்த சைடு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன்ல, அங்கேருந்து ஒரு 1.5 இன்ச் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு அந்த 1.25 இன்ச் பேட்டர்ன் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதை தான் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி வந்து காட்ட போகிறேன். நீங்கள் எந்த மெத்தடில் வேணும்னா கட் பண்ணிக்கோங்க. பஃப் ஸ்லீவ் கட் பண்ண போகிறீங்கன்னா ஷார்ட் ஸ்லீவோட பேட்டர்ன் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பஃப் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஷார்ட் ஸ்லீவோட பேட்டர்ன் வச்சு தான் நம்ம வந்து பஃப்லாம் வந்து கரெக்டாக வச்சுருக்கோமா அப்படின்றது செக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரெஃபரன்ஸ் லைன் வந்து வரைஞ்சேன்ல, அந்த இடத்துல ஸ்ட்ரைட்டாகவே வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கிளாத்லேயும் லே பண்ணி கட் பண்ணி காட்டுறேன். கிளாத்தில் வந்து சிங்கிள் ஸ்லீவ் தான், அதாவது ஒரு ஸ்லீவ் மட்டும் தான் வந்து ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். அப்போ தான் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து குர்த்திலேயோ இல்லை ஏதாவது ஒரு ப்ளவுஸ்லேயோ ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு புரியும். அதனால தான் இப்போயே வந்து பஃப் ஸ்லீவோட பேட்டர்ன் போட்டு கட் பண்ணி காட்டுறேன். ஹைட் வந்து என்கிட்ட இருக்க ஹைட் தான் நான் வந்து வச்சுருக்கேன். அதாவது பேட்டர்னில் என்கிட்ட ஒரு 3.25 இன்ச் வந்து ஹைட் இருந்துச்சு, அதை தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ 3 to 6 inch நீங்கள் எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். பேட்டர்ன் வந்து போட்டு முடிச்சதுக்கப்புறம் எங்கெல்லாம் நாச்சஸ் பண்ணணும் அப்படின்றத பேட்டர்னில் வந்து சொல்கிறேன்.
அப்படியே சுற்றி வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பஃப் ஸ்லீவோட பேட்டர்ன் ரெடி ஆயிடுச்சு. எங்கெல்லாம் நாச்சஸ் போடணும் அப்படின்றதும் காட்டுறேன். எப்படி வந்து உள்வளைவு வந்து கட் பண்ணணும் அப்படின்றது ஃப்ரண்ட்டுக்குன்றதும் காட்டுறேன். இப்போ வந்து அந்த பஃபோட ஹைட் கொடுத்துருப்போம் பார்த்தீங்களா, 3லேருந்து ஒரு 6 இன்ச். அந்த ஹைட் கிட்ட கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாகவே லைன் வந்து வரைஞ்சிக்கோங்க. சென்டர் கிட்ட நாச் கொடுக்கணும். ரெண்டு சைடுமே நாச் கொடுக்கணும். ஸ்லீவோட ரவுண்டு கிட்டேயும் நம்ம நாச் கொடுக்கணும், சென்டர் கிட்டேயும் நாச் கொடுக்கணும். நாச் கொடுத்ததுக்கப்புறம் அந்த ஸ்லீவோட ரவுண்டில் சென்டர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துலையும் நாச் கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறம் பஃபோட ஹைட், அதாவது 3 to 6 inch எவ்வளோ நீங்கள் வந்து மார்க் பண்ணிருக்கலாம் அந்த இடத்துக்கிட்டே ஒரு நாச்சு. அதுக்கப்புறம் அந்த ஆர்ம் சைடு, அதாவது உள் வளைவு கிட்ட வரைவோம் பார்த்தீங்களா, அந்த சைடு வளைவாட்ட வரைவோம் பார்த்தீங்களா, அந்த சைட்லேயும் வந்து ஸ்ட்ரைட்டாக வரைஞ்சிருக்கோம்ல, அந்த லைனையும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்ட்ரைட்டாக லைன் மார்க் பண்ணியிருக்கிறதுக்கிட்ட நாச் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து நாச்சஸ் எல்லாம் கொடுத்துட்டோம். இப்போ வந்து உள் வளைவு வந்து கட் பண்ணணும். எப்படி கட் பண்ணணும் அப்படின்றத பார்ப்போம். பஃப் ஸ்லீவோட பேட்டர்னை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஷார்ட் ஸ்லீவை வந்து வச்சுக்கோங்க. லே பண்ணிக்கோங்க. லே பண்ணிவிட்டு 4 இன்ச், அதாவது பஃபோட ஹைட் இப்போ நான் வந்து 3 இன்ச் எடுத்திருக்கேன். அந்த நேரத்தில் ஸ்ட்ரைட்டாக வந்து லைன் வந்து வரைச்சிருக்கேன். அந்த இடத்துக்கிட்ட மார்க்கரில் ஸ்ட்ரைட்டாக வந்து வரைஞ்சி காமிச்சிருக்கேன்ல, அதுக்கிட்ட கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. ஷார்ட் ஸ்லீவோட பேட்டர்னை வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து உள்வளைவு வந்து கட் பண்ணிக்கணும். இந்த உள்வளைவு இப்போயே வந்து கட் பண்ணணுன்றது இல்லை, கிளாத்தில் கூட நம்ம வந்து போட்டு கூட கட் பண்ணிக்கலாம். நான் எப்படி கட் பண்ணணும் அப்படின்றதையும் காட்டிடுறேன். உள்வளைவுக்கிட்ட மேலே அந்த பேட்டர்னை வந்து வச்சுட்டு கரெக்டாக உள்வளைவையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ உள்வளைவும் கட் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து கிளாத்தில் எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். இப்போ வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ கிளாத்தில் வந்து கட் பண்ணுவோம். நான் வந்து ரஃப் கிளாத்தில் வந்து கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். நாளைக்கு இதோட ஸ்டிச்சிங் வீடியோ வந்து வரும். நீங்களும் இந்த மாதிரி பேட்டர்ன் ரெடி பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சிங் வீடியோ பார்த்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. சிங்கிள் ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணி வந்து காட்டுறேன். அதுக்கு வந்து ரஃப் கிளாத் வந்து எடுத்திருக்கேன். ரஃப் கிளாத் வந்து ஃபோல்டட் சைடு என் சைடு இருக்கிற மாதிரி வந்து போட்டிருக்கேன். பஃப் ஸ்லீவோட பேட்டர்னும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். எப்பயும் கட் பண்ணும்போது ரைட் சைடு வந்து உள்ளே இருக்க மாதிரி, ராங் சைடு நம்ம பக்கம் இருக்க மாதிரி தான் வந்து கட் பண்ணணும். இப்போ வந்து ரஃபாக தான் வந்து கட் பண்ணி காட்டுறேன்றதால ரைட் சைடு வந்து மேலே வந்து வச்சுருக்கேன். அதுக்கு மேலே பஃப் ஸ்லீவோட பேட்டர்ன் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அப்படியே வந்து சுற்றி வந்து பின் பண்ணிக்கோங்க. நான் வந்து அதுக்கு மேலே வந்து ஸ்கேல் வைக்கிறேன். மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஸ்கேல் வச்சுட்டு அப்படியே சுற்றி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃபுல்லாக வந்து சுற்றி வந்து பின் பண்ணிவிட்டு வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ சுற்றியும் கட் பண்ணிவிட்டு எங்கெங்கே நாச்சஸ் கொடுக்கணும் அப்படின்றத சொல்கிறேன். நீங்கள் வந்து இது வந்து சில்க் சாரீ அந்த மாதிரி கிளாத்து இல்லைன்னா குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டு பாவாடை சட்டை அந்த மாதிரிலாம் தைக்க போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்லீவ் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணலாம், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் வந்து பார்டர் வந்து அட்டாச் பண்ணுறதுக்கும் கான்ட்ராஸ்ட் கலரில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நான் சேம் கிளாத் தான் வந்து ஸ்டிச் பண்ணும்போது காட்டுறேன். சேம் கிளாத் தான் வச்சு வந்து ஸ்டிச் பண்ணுவேன். கான்ட்ராஸ்ட்டாக வந்து அந்த பார்டர் வந்து நீங்கள் வச்சு கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். சுற்றி வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு எங்கெங்கே நாச்சஸ் இருக்கோ அந்த இடத்துக்கிட்ட அப்படியே பேட்டர்னை வச்சே வந்து நாச்சஸ் கொடுத்துக்கோங்க. அப்படியே உள்வளைவு வந்து கட் பண்ணணும். சென்டர் கிட்ட வந்து நாச் கொடுத்ததுக்கப்புறம் சென்டரை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு பஃப் ஸ்லீவோட பேட்டர்னை வந்து அதுக்கு மேலே வந்து லே பண்ணி ஃப்ரண்ட்டுக்கு வந்து உள்வளைவு வந்து கட் பண்ணிக்கோங்க.
கரெக்டாக உள்வளைவும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதுதான் உள்வளைவுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் நாச்சஸ் வந்து கொடுத்துக்கோங்க. நாச்சஸ் பண்ண மறந்துடாதீங்க, கையோட கையை நாச்சஸும் வந்து கொடுத்துக்கோங்க. உள்வளைவை கட் பண்ணதுக்கப்புறம் இதுதான் உள்வளைவுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் நாச்சு கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து கட் பண்ணி முடிக்க போகிறோம். முடிச்சதுக்கப்புறம் எங்கெங்கே நாச்சஸ் கொடுக்கணும், பேட்டர்னில் எங்கெங்கே நாச்சஸ் கொடுத்துருந்தோமோ அதே நாச் எல்லாமே வந்து கிளாத்லேயே வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ உள்வளைவு கிட்ட நாச் கொடுத்துட்டேன். அடுத்து வந்து பஃப் வைக்கிறதுக்கு அந்த 4 இன்ச் ஸ்டார்டிங் வந்து மார்க் பண்ணியிருப்போம்ல, அந்த நாச்சும் கொடுத்துக்கோங்க. அப்புறம் ஸ்லீவோட ஸ்டார்டிங்லேயும் வந்து நாச் கொடுத்துக்கணும். அப்புறம் ஸ்டார்டிங்லேருந்து இந்த பஃப்க்கு வந்து ஹைட் வந்து ஒரு 3 இன்ச் 4 இன்ச் வச்சுருப்போம்ல, அந்த இடத்துலையும் வந்து நாச் கொடுத்துக்கோங்க. உள்வளைவு சைடும் அந்த நாச் வந்து கொடுத்துக்கணும். அதே மாதிரி ஸ்லீவ் சைடும் வந்து ரவுண்ட் சைடும் வந்து அந்த நாச்செல்லாம் கொடுத்துக்கணும். எங்கே பேட்டர்னில் வந்து நாச் கொடுத்துருக்கோமோ அந்த நாச் எல்லாமே வந்து கிளாத்லேயே வந்து கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற டெய்லரிங் வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கிளாஸஸ் வந்து ஆன்லைன் டெய்லரிங் கிளாஸ் வந்து போயிட்டுருக்குது. ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா 200. 200க்கு வந்து பார்த்திங்கன்னா 15 டைப் ட்ரெஸ் வந்து நீங்கள் லேர்ன் பண்ண போகிறீங்க. கோர்ஸோட டீட்டெயில்ஸ் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி கோர்ஸ் வேணும்னாலும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பஃப் ஸ்லீவோட வந்து கட்டிங் பார்த்துட்டோம். நாளைக்கு வந்து இதோட ஸ்டிச்சிங் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸ்டிச்சிங்க்கு வந்து நீங்கள் வந்து இந்த பார்டர் ஆட்டம் வந்து பஃப்க்கு வந்து நம்ம வைப்போம். அதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலர் வேணும்னாலும் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து சேம் கலர் வச்சு தான் வந்து ஸ்டிச் பண்ணி காட்ட போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற டெய்லரிங் வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.